உங்கள் ராசி மாம் பேபி ட்ரெஸ்ஸஸ், ஃபுட்வேர் போன்ற அனைத்தும் உங்கள் ராசி மாம் அண்ட் பேபியில் கிடைக்கும். குழந்தைகளுக்கு தேவையான cycle, electric car, bike, jeep, cradle, walker, toys உங்கள் ராசி மாம் அண்ட் பேபியில் கிடைக்கும். தாய்மார்களுக்கு தேவையான feeding pillows, feeding nighties, feeding kurtas, pregnancy pillows, breast pump உயர்தரமான பிராண்டுகளில் உங்கள் ராசி மாம் அண்ட் பேபியில் கிடைக்கும். மங்கையருக்கு தேவையான fashion jewellery, ladies bags, purses, wallets, hair accessories.
அருட்தந்தை ஸ்டார்வின் அவர்கள் இப்பொழுது ஆசியுரை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார்கள்.
நாளை நாள் மாலையில் இதே நேரத்தில் கொடிப்பவனி நடந்து கொண்டிருக்கும். நாளை மறுநாள் காலையில் ஏழு மணிக்கு மேதகு ஆயர் அவர்களின் தலைமையில் ஆடம்பர கூட்டு பாடற் திருப்பலி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தாயினுடைய திருவிழா கொடியேற்றம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எனவே அன்பு மக்கள் உங்கள் அனைவரையுமே அமைச்சர் அன்போடு மீண்டும் உங்களை அழைத்துக் கொள்கின்றேன். அஹ், மேலுமாக இப்பொழுது நாம் அனைவரும் ஜெபம் செய்.
தேதி தொடங்குவதில் எனக்கும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தோம். ஒவ்வொரு நேரமும் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து அப்படிங்கும் போது வரைக்கும் நம்ம பதட்டமாக தான் இருப்போம் காலையில் வரைக்கும். ஆனால் இந்த வருஷம் இருபத்தி நாலாம் தேதி தொடங்குவோம்க்கா, நாங்கள் சரி தொடங்கிடுவோன்னு அது போல் எல்லாமே நமக்கு வந்து அனுமதி சீக்கிரம் இன்றைக்கி காலையிலே நமக்கு வந்து வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி உடனே நம்ம தொடங்கியிருக்கோம். இங்கே ஃபாதர் ஜெபம் பண்ணும்போது சொன்னதே போல தான், நல்ல முறையில் நம்ம நடக்கணும், நம்மிடையே ஒத்துமை இருக்கணும், நம்ம மக்கள் இங்கே வந்து போகிறவங்க அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு போகணும், பாதுகாப்போடு போகணும். ஆகவே நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு ஜாஸ்தி தான். எல்லாரும் வந்து அவங்க கண் துஞ்சாது இமை கொட்டாது பணி செய்கிறத நான் பார்த்துருக்கேன் கடந்த முறை. ஓ, இவ்வளோ மெனக்கண்ணும் போல், இவ்வளோ வேலை இருக்குது போல் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஓய்வு எடுக்கிற நேரம்ல அவங்க வேலை பார்த்துட்ருக்குறாங்க. அந்த அளவுக்கு இதில் அத்துணை பேர் குழுவாக இயங்கி அத்துணை அதில் வேலை செய்கிற பணியாளர்கள்லாம் சரி, தொழிலாளர்கள் உள்ளிட்ட அத்துணை வியாபாரிகள் எல்லாமே நம்ம வந்து நல்ல முறையில் பாதுகாப்போட மக்களுடைய என்டர்டைன்மெண்ட், அதாவது அவருடைய மகிழ்ச்சியான தருணம், அவருடைய பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் பாதுகாப்பையும் நாம் மனதில் நிறுத்து நல்ல முறையில் எப்படி இந்த திருவிழா பத்து பத்து நாள் ஜே ஜேன்னு இருக்கும், கூட்டம் தாங்க முடியாத கூட்டம், எல்லா நம்ம ஊருக்காரங்க அத்துணை பேரும் பொருட்காட்சியில் தான் இருப்பாங்க, ஆலயத்தில் தான் இருப்பாங்க. அதில் வந்து நமக்கு சமயம் கிடையாது, எந்த மதம் எதுவும் கிடையாது. எல்லா மக்களும் மாதாவை வந்து வேண்டிக் கொண்டு நேர்ச்சித்து அதை நேர்ச்சினை அவங்க பொருத்தனையை சரி பண்ணுறதுலேருந்து எல்லா மக்களும் இந்த திருவிழா அப்போ ஆலய மாதா அன்னையை தரிசிக்க வருவாங்க. ஆகவே அப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு நம்முடைய ஒரு பெசிலிக்கா நம்ம ஊரில் அமையப்பட்டதே நமக்கு பெரிய வரம்னு சொல்லலாம், பாக்கியம்னு சொல்லலாம். அதனால் நிச்சயமாக நம்ம அத்துணை பேருமே ஒற்றுமையே பலன்ற மட்டும் மனசில் வச்சு ஒரு சிறு சிறு பிரச்சனை இருந்தால் கூட, ஏன்னா எல்லா நிறைய பேர் வந்து அது பழமொழி சொல்ல விரும்பல, எப்போ வாய்ப்பு கிடைக்காது நம்ம உள்ள நுழையெல்லாம் பிரச்சனை உண்டாக்கலான்ற மாதிரி நிறைய பேர் காத்திருக்காங்க. அதனால நாம் அனைவருமே நம்மளுடைய நகர மக்கள், நாமெல்லாம் இங்கே உள்ள சொங்க, நம்ம மாதா பங்கு, நம்மளுடைய மாதா, நம்மளுடைய திருவிழா, நம்ம ஊர் திருவிழான்ற மாதிரி நாம் அனைவருமே ஒன்றிணைந்து நம்ம இதில் மக்களை நலனுக்காக பணியாற்றிடும் என்று மட்டும் கூறிக்கொண்டு பொருட்காட்சி தொடங்குகிற நம்ம குழுவினருக்கும் என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நல்லபடியாக செயல்படட்டும், நல்ல முறையில் இதில் பங்கெடுக்க அத்துணை பேருக்கும் லாபம் வரணும். நிச்சயமாக பனிமய மாதா அன்னையனுடைய ஆதரவில், கடவுளுடைய கிருபையினால, இரக்கத்தினால, அருளினால் உங்களுக்கு எல்லாம் நல்ல வளமும் லாபமும் அமைய வேண்டும் என்று வேண்டி அமர்கிறேன்.
பில் எடுத்தாச்சு. என்னாச்சு? தனி சப்ளை எப்போ? ஒம்பது மணி நான் டேப் இன்ஸ்பெக்டர்.